உலகை நம்பாதே மனமே உலகை நம்பாதே, இந்த உலகை நம்பாதே மனமே உலகை நம்பாதே. இருந்தால் பலர் வருவார், இல்லை என்றால் யார் வருவார்? இருந்தால் பலர் வருவார், இல்லை என்றால் யார் வருவார்? இருந்தாலும் இல்லை என்றாலும் என் ஈசன் கூட வருவார். உலகை நம்பாதே மனமே உலகை நம்பாதே, இந்த உலகை நம்பாதே மனமே உலகை நம்பாதே. கட்டிய மனைவியும் பெற்றெடுத்த பிள்ளைகளும் சுற்றிய உறவுகளும் சூழ நிற்கும் நண்பர்களும் உன் உடலை விட்டு ஆவி பறந்து போனால் உன்னோடு வருவாரோ? உன்னோடு வருவாரோ? அதனாலே உலகை நம்பாதே மனமே உலகை நம்பாதே, இந்த உலகை நம்பாதே மனமே உலகை நம்பாதே. படித்து வாங்கின பட்டங்களும் பார்த்து ரசித்த இன்பங்களும் ஆஸ்தி அந்தஸ்தும் ஆடம்பர அதிகாரங்களும் உன் உடலை விட்டு ஆவி பறந்து போனால் உன்னோடு வந்திடுமா? உன்னோடு வந்திடுமா? அதனாலே உலகை நம்பாதே மனமே உலகை நம்பாதே, இந்த உலகை நம்பாதே மனமே உலகை நம்பாதே. பளபளப்பான மாளிகையும் படுத்துறங்கும் பஞ்சனையும் அணியும் ஆபரணம் அழகு அலங்காரங்களும் உன் உடலை விட்டு ஆவி பறந்து போனால் உன்னோடு வந்திடுமா? உன்னோடு வந்திடுமா? அதனாலே உலகை நம்பாதே மனமே உலகை நம்பாதே, இந்த உலகை நம்பாதே மனமே உலகை நம்பாதே.
இருந்தால் பலர் வருவார், இல்லை என்றால் யார் வருவார்? இருந்தால் பலர் வருவார், இல்லை என்றால் யார் வருவார்? இருந்தாலும் இல்லை என்றாலும் என் ஈசன் கூட வருவார். உலகை நம்பாதே மனமே, உலகை நம்பாதே, இந்த உலகை நம்பாதே மனமே, உலகை நம்பாதே.